வணக்கம். நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, நான் வந்த உடனே, இல்ல நீ போன உடனே, அவன் சாப்பிட்ட உடனே, அவன் கால் பண்ணுன உடனே, நாங்க பார்த்த உடனே, இதை வ இந்த மாதிரி இந்த உடனே உடனேங்கிற வேர்டை வச்சுதான் நம்ம இன்னைக்கு சென்டென்ஸ் பார்க்க போறோம். பாருங்களேன், நான் வந்த உடனே நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்றேன், நான் வந்த உடனே இன்ஃபார்ம் பண்றேன், இல்லைன்னா நான் வந்த உடனே நான் உன்கிட்ட சொல்றேன். நீ போன உடனே எனக்கு கால் பண்ணு, நீ போன உடனே நீ எனக்கு கால் பண்ணு. அவ சாப்பிட்ட உடனே அவ இங்க வருவா, சாப்பிட்ட முடிச்சாலோ இல்லையோ அவ இங்க வந்துருவா. அவ கால் பண்ண உடனே நம்ம அங்க போவோம், நாங்க படிச்ச உடனே விளையாடுவோம். இந்த மாதிரி ஒரு செயல் நடந்து முடிஞ்ச உடனே இன்னொரு செயல் நாங்க இதை செய்ய போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதை எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? Let's get started. இந்த உடனே உடனேன்னு பார்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு உண்டான ஸ்ட்ரக்சர் பார்த்தலாம். இந்த பார்த்த உடனே, சென்ற உடனே, வந்த உடனே, படிச்ச உடனே, தூங்கின உடனே, இந்த உடனே உடனேன்னு வருது இல்லைங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா as soon as, as soon as plus base form of verb ஒண்ணுங்க. ஓகேங்களா? சப்ஜெக்ட் அப்புறம் வேர்ப் ஒன்று, இதுதான் இதனுடைய ஸ்ட்ரக்சர். நான் ஒரே ஒரு சென்டென்ஸ் இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கும் போதே நான் எழுதிடுறேன். As soon as plus subject plus verb ஒன்று. ஓகேங்களா? இதுலயே இன்னொரு சென்டென்ஸ் வரும், இன்னொரு subject plus will plus verb ஒன்று. As soon as கூட வர சென்டென்ஸு நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லணும். ஓகேங்களா? அதனால தான் சப்ஜெக்ட் பிளஸ் வேர்ப் ஒன்று கொடுத்துருக்கேன். அது முடிஞ்ச உடனே இன்னொரு சென்டென்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு subject plus will plus verb ஒன்று. இது சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ். இது ஒரு சென்டென்ஸ் பார்த்தா உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். As soon as I reach As soon as, as soon as போட்டுக்கிட்டு ஒரு சப்ஜெக்ட், அது கூட வேர்ப் ஒன்று. இதான் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். ஓகேங்களா? ரீச்னா அடைஞ்ச உடன், நான் போன உடனே, as soon as I reach அப்படின்னா நான் சென்ற உடனே, அந்த இடத்துக்கு போன உடனே அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? As soon as I reach the railway station, இன்னுமே சென்டென்ஸ் இப்படி பெருசு பண்ணிக்கலாம். I reach the railway station, நான் ரயில்வே ஸ்டேஷனை அடைஞ்ச உடனே, அடைந்த உடனே அப்படின்னு அர்த்தம். As soon as I reach the railway station, நான் அடைஞ்ச உடனே அடுத்து என்ன பண்ணுவேன்? நான் உனக்கு கால் பண்ணுவேன். ஐ இன்னொரு சப்ஜெக்ட் இல்லைங்களா? ஐ சப்ஜெக்டுக்கு இது வந்து ஃபியூச்சர், இனிமே தான் நடக்க போகுது. நம்ம ஸ்டேஷனை போய் அடைஞ்ச உடனே அப்புறமா தான் நம்ம கூப்பிட போறோம். அது future tense. Subject I will, verb call. யாருக்கு? உனக்கு. I will call you. அவ்வளவுதாங்க. இப்ப பாருங்க, அசூனஸ் கூட வர சென்டென்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணுங்க. சப்ஜெக்ட் பிளஸ் வேர்ப். பாருங்க, as soon as I reach the railway station, நான் ரயில்வே ஸ்டேஷன் அடைஞ்ச உடனே I will call you, நான் உனக்கு கால் பண்றேன். Okay, got it? Shall we go to the next sentence? எங்க அப்பா வந்த உடனே அவ புறப்பட்டுருவா. எங்க அப்பா வந்ததும் அவ கிளம்பிடுவா அப்படின்னு சொல்ல வரோம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, எங்க அப்பா வந்த உடனே, இந்த உடனேங்கிற சென்டென்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்லயும் அடுத்ததா நடக்க போற நிகழ்வு ஃபியூச்சர் டென்ஸ்லையும் நம்ம சொல்ல போறோம். ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் இதை கூட சொல்லலாம், இல்ல இதை கூட சொல்லலாம். ரெண்டு வேலையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்ப பாருங்களேன், அசூனஸ் வச்சு சொல்லிடலாம். அசூனஸ், அசூனஸுக்கு அப்புறம் சப்ஜெக்ட் யாரு? எங்க அப்பா, my father. My father இவங்க தான் சப்ஜெக்ட். வர்றது தான் வேர்ப் கம். கம் கூட எஸ் சேர்க்கணும், ஏன்னா சிங்குலர் சப்ஜெக்ட் வந்திருக்கு இல்லையா, ஹீ தானே இவங்க. அப்ப he she இட்டுலாம் வந்தா வேர்பு கூட எஸ் சேர்க்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஐஎஸ் இல்லைன்னா இஎஸ் சேர்க்கிற மாதிரி இருக்கும். அது வேர்பை பொறுத்து நம்ம எதை சேர்க்கணுங்கிறத தான் முடிவு பண்ணணும். As soon as my father comes, எங்க அப்பா வந்த உடனே. அசூனஸை ஃபர்ஸ்ட் எழுதிட்டோம்னா இதுல ஒரு கமா கொடுத்துக்கணும். As soon as my father comes, அவர் வந்த உடனே அவ. இப்போ வந்து அடுத்த சென்டென்ஸுக்கு போயிடுறோம். அவள்னா ஷி, இது ஃபியூச்சர் டென்ஸ் தானே, அதனால will will வச்சு பேச போறோம். She will leave, அவ புறப்படுவா. She will leave.
ஓகேங்களா? இப்படியும் சொல்லலாம். இல்லைன்னா she will leave வச்சு சொல்லலாம். இப்போ இந்த சென்டென்ஸும் சொல்லிடுறேன், இதுவும் கரெக்டு. She will leave, இதுக்கு நீங்க கமா கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. As soon as as soon as my father comes, அவ்வளோதாங்க. My father comes, எங்க அப்பா வந்த உடனே அவ புறப்பட்டுருவா அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? As soon as my father comes, she will leave. She will leave as soon as my father comes. Got it? Shall we go to the next sentence? நாங்கள் சாப்பிட்ட உடனே நாங்க படத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? நாங்கள் சாப்பிட்ட உடனே, இது ஒரு சென்டென்ஸ். நாங்க படத்துக்கு போவோம் அப்படிங்கிறது அடுத்த சென்டென்ஸ். இப்ப சாப்பிட்ட உடனே இருக்கிறவங்க தான் அசூனஸ் சேர்க்க போறோம். அசூனஸ் அசூனஸ்க்கு அப்புறம் ஒரு சப்ஜெக்ட் ஒரு வேர்பு வரணும். யார் சப்ஜெக்ட்? நாங்கள், வி. அவங்க என்ன பண்றாங்க? சாப்பிட்றாங்க. We eat, அவ்வளவுதாங்க. We eat as soon as, நாங்க சாப்பிட்ட உடனே அப்படின்னு அர்த்தம். As soon as we eat அப்படின்னா நாங்க சாப்பிட்ட உடனே எங்க போறோம்? அடுத்த சென்டென்ஸ். அடுத்த சென்டென்ஸ் தான் நம்ம சிம்பிள் ஃபியூச்சர்ல எழுத போறோம். நாங்கள் எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸை பொறுத்த வரைக்கும் வில்லு தான். He, I, we, you, they, he, she, it எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் பக்கத்துல வில்லு தான் வரப்போகுது. வில்லுக்கு பக்கத்துல பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்று தான். இங்கேயும் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்று தான், இங்கேயும் அதே தான். She will போறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? வேர்பு. எங்க போறோம்? படத்துக்கு. She will go to the as soon as we eat, நாங்க சாப்பிட்ட உடனே we will go to the movie, நாங்க படத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதையே இப்படியும் எழுதலாம். We will go to the movie as soon as we eat, நாங்க நாங்க சாப்பிட்ட உடனே படத்துக்கு போவோம். இப்படியும் சொல்லலாம். As soon as first வச்சியும் சொல்லலாம். இல்ல ஃபியூச்சர் டென்ஸை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இதை நீங்க as soon as வச்சு அப்புறமா சொன்னாலும் கரெக்ட் தான். நீங்க ரெண்டு இதையும் போட்டு நீங்க இது பண்ணிக்க வேணாம். ஏதாவது ஒரு மெத்தடை மனசுல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Shall we go to the next sentence? Next sentence பாருங்க. படம் ஆரம்பித்த உடனே நான் போனை ஆஃப் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றோம். படம் ஆரம்பிச்சிச்சுன்னா நான் போனை ஆஃப் பண்ணிடுவேன். இதை எப்படி சொல்லலாம்? ஆரம்பித்த உடனே, as soon as.
As soon as the, இந்த இடத்துல படம் தான் சப்ஜெக்ட், ஓகேங்களா? As soon as the movie, the movie ஆரம்பிக்கிறதுக்கு இங்கிலீஷ்லங்க ஸ்டார்ட். மூவிங்கிறது இட்டு, அப்படிதாங்களா? அப்ப he, she, இட்டுலாம் வந்தா வேர்பு கூட எஸ் ஆட் பண்ணணும். As soon as the movie starts, படம் ஆரம்பிச்ச உடனே நான் என்ன பண்ணுவேன்? அடுத்த sentence, I will, ஃபோனை ஆஃப் பண்றதுக்குங்க சுவிட்ச் ஆஃப், இது ஒரு வேர்பு தான். சுவிட்ச் ஆஃப் my phone, என்னுடைய ஃபோனை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன். எப்ப? படம் ஆரம்பிச்ச உடனே நான் என்னுடைய மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன்னு சொல்றோம். As soon as the movie starts, I will switch off my phone. ஓகேங்களா? Got it? இந்த W W S W I T C H, switch off my phone. ஓகேங்களா? இதே இப்படியும் சொல்லலாம். இதை இதை பார்த்துக்கோங்க. Shall I clean the board? பாருங்க, ஃபர்ஸ்ட் இதை எழுதுவோம். I will I will switch off switch off my phone. நான் என்னோட ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றோம். எப்ப? As soon as as soon as the movie starts, படம் தொடங்கின உடனே நான் என்ன பண்ணிடுவேன்? சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? Got it? அப்படி as soon as வச்சு ஃபர்ஸ்டும் சொல்லலாம், இல்ல அடுத்ததாகவும் சொல்லலாம். ஓகேங்களா? Shall we go to the next sentence? Next பாருங்க, அவன் அந்த செய்தியை கேட்ட உடனே அவன் எனக்கு கால் பண்ணுவான். ஓகேங்களா? இதை எப்படி சொல்லலாம்? அசூனஸ் அசூனஸ் ஃபர்ஸ்ட் வச்சு சொன்னாலும் சொல்லுங்க, இல்ல ஃபியூச்சர் டென்ஸை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அது அப்புறம் சொன்னாலும் சொல்லலாம். அசூனஸ் அசூனஸ் அப்படின்னா உடனே அப்படின்னு அர்த்தம். என்ன உடனே? அவன். அடுத்த சப்ஜெக்ட் போடுங்க, ஹி. அந்த செய்தியை கேட்ட உடனே, இதை கேட்கறது இங்கிலீஷ்ல hears. As soon as he hears எதை? The news. The news இல்லைன்னா the message, என்ன வேணாலும் வச்சுக்கலாம். As soon as he hears the news, அவன் அந்த செய்தியை கேட்ட உடனே அவன் அவன் he will, subject will, he will call me, அவன் எனக்கு கால் பண்ணுவான் அப்படின்னு சொல்றோம். அந்த செய்தியை கேட்ட உடனே அவன் எனக்கு கால் பண்ணுவான். As soon as he hears the news, he will call me. அவன் எனக்கு கால் பண்ணுவான். Okay, got it? Shall we go to the next sentence?
அவன் வந்த உடனே நாங்க கூட்டத்தை ஆரம்பிச்சிருவோம். கூட்டம்னா மீட்டிங், ஓகேங்களா? அவன் வந்த உடனே நாங்க கூட்டத்தை ஆரம்பிச்சிருவோம். இல்லைன்னா அவர் அவர் வந்த உடனே நாங்க கூட்டத்தை ஆரம்பிச்சிருவோம். ஹீக்கு அவன், அவர் ரெண்டுமே சேம் வேர்டு தான் ஹீக்கு, ஓகேங்களா? இப்ப பாருங்க, அசூனஸ் அசூனஸ் இதுல யார் சப்ஜெக்ட்டுங்க? He. He வர்றதுக்கு இங்கிலீஷ்ல கம். He வந்திருக்கிறதுனால வேர்பு கூட எஸ் சேர்க்கிறோம். As soon as he comes, அவர் வந்த உடனே நாங்கள், we will ஆரம்பிக்கிறது அங்க வேர்பு ஸ்டார்ட், தொடங்கிடுவோம் அப்படின்னு சொல்றோம். We will start எது? Meeting. We will start the meeting. அவர் வந்த உடனே நாங்கள் மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். As soon as he comes, we will start the meeting. Got it? Shall we go to the next sentence? எனக்கு பசிக்குதுன்னு தோணுச்சுனாலே போதுங்க, நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? எனக்கு பசிச்ச உடனே நான் சாப்பிட்றேன் அப்படின்னாலும் ஒண்ணுதான், இப்படி சொன்னாலும் ஒண்ணுதான், ஓகேங்களா? இதுக்கு எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். As soon as as soon as எனக்கு பசிச்ச உடனே, I feel hungry, sorry I am sorry இல்லை I feel hungry, ஓகேங்களா? As soon as I feel hungry, எனக்கு பசிச்ச உடனே நான் என்ன செஞ்சிருவேன்? சாப்பிட்ருவேன். I will eat, அவ்வளோதாங்க. As soon as I feel hungry, I will eat. எனக்கு பசிக்குதுன்னு தோணுனாலே நான் சாப்பிட்ருவேன். I will eat. Got it? Shall we go to the next sentence? நீ எனக்கு கால் செஞ்ச உடனே நாங்கள் அங்கே வந்துருவோம். நீ எனக்கு கால் பண்ணு, பண்ண உடனே நாங்கள் எல்லாரும் அங்கே வந்துருவோம் அப்படின்னு சொல்ல போகிறோம், ஓகேங்களா? இப்போ பாருங்க, நீ எனக்கு கால் செய்த உடனே, இந்த இடத்துல கால் தான் verb. As soon as, as soon as நீ, யூ, அதுக்கப்புறம் verb you call, யாருக்கு? எனக்கு. You call me, நீ எனக்கு கால் செஞ்ச உடனே நாங்கள் அங்க வந்துருவோம். நாங்கள், அடுத்த சப்ஜெக்ட் நாங்கள். We will come there.
நாங்கள் அங்க வந்துருவோம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? As soon as as soon as you call me, we will come there. நீ என்னை கூப்பிட்ட உடனே நாங்க எல்லாரும் அங்க வந்துருவோம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? Got it? Shall we go to the next sentence? Next sentence, மழை நின்ற உடனே நாங்க விளையாடுவோம் அப்படின்னு சொல்றோம். மழை நின்ற உடனே, as soon as, as soon as மழை, the rain, the rain நின்றதுன்னா stop, stop கூட எஸ் சேர்க்கிறோம். ஏன்னா த ரெயின்ங்கிறது இட்டு, அதனால வேர்பு கூட எஸ் சேர்க்கிறோம். As soon as the rain stops, மழை நின்ன உடனே நாங்க என்ன பண்ணுவோம்? விளையாடுவோம். We will play. அவ்வளவுதாங்க. We will play. மழை நின்ன உடனே நாங்க விளையாடுவோம்னு சொல்றோம். இதையே மழை நின்ன உடனே நாங்க வாக்கிங் போவோம், மழை நின்ன உடனே நாங்க வாக்கிங் போவோம் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? As soon as the rain stops, இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. மழை நின்ன உடனே நாங்க வாக்கிங் போவோம்னு சொல்லுறோம். அப்ப எப்படி எழுதலாம்? We will go, நாங்க போவோம். எங்க? We will go for a walk. மழை நின்ன உடனே நாங்க நடக்க ஆரம்பிச்சிருவோம்னு சொல்றோம். ஓகேங்களா? As soon as the rain stops, we will go for a walk. Shall we go to the next sentence? இப்போ நம்ம ஸ்ட்ரக்சருக்கு வந்துரும். சென்டென்ஸ் வந்து போதும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, as soon as structure சொல்லிடலாம். As soon as அவங்க கூட வர ஸ்டேட்மெண்ட்டு சப்ஜெக்ட் இருக்கணும். அடுத்தது வேர்பு ஒன்று, இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும். இது எதுல இருக்கணுங்க? ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இது இருக்கணும். As soon as கூட வர ஸ்டேட்மெண்ட்டு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும். I, we, you, தேலாம் வந்துன்னா வேர்பு மட்டும் வருவாங்க. He, she, it, any name இப்படிலாம் வந்தாங்கன்னா வேர்பு கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ இல்லை ஐஇஎஸ் சேர்க்குற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டு. அடுத்தது இந்த நிகழ்வு நடந்த உடனே இன்னொரு நிகழ்வு நடக்கும் இல்லைங்களா? அதுக்கு சப்ஜெக்ட் பிளஸ் will, எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் எனி சப்ஜெக்ட், எனி சப்ஜெக்டுக்கு வில்லு தான் வரப்போகுது. அவங்களுக்கும் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்று தான். இது ஸ்டேட்மெண்ட் ஒன்று, இது ஸ்டேட்மெண்ட்டு டூ. ஓகேங்களா? அசூனஸ் கூட வர ஸ்டேட்மெண்ட்டு ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் அதுக்கப்புறம் நடக்க போற ஸ்டேட்மெண்ட் வந்து சிம்பிள் ஃபியூச்சர்லையும் இருக்கணும். ஓகேங்களா? Got it? இப்போ உங்களுக்கான sentence, நீங்கள் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணின உடனே அப்லோட் பண்ணின உடனே இல்லைன்னா செய்த உடனே, அப்லோட் செஞ்ச உடனே, செய்த உடனே நாங்கள் நாங்கள் வீடியோவை பார்ப்போம். ஓகேங்களா? நீங்க வீடியோ வீடியோவை அப்லோட் பண்ணின உடனே நாங்க வீடியோவை பார்த்துருவோம், பார்ப்போம் அப்படின்னு சொல்ல வரோம். ஓகேங்களா? இதை எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். I hope these examples help. Let me know if you need more sentence. Okay, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.